செட் பண்ணி
எப்படி கொண்டு வாங்க. கிருஷி இல்லையா? கிருஷி அடிக்க தேவையில்லை.
வேறு பீஸ் அடிக்கிறதா இல்லை.
ஓ, மற்ற எங்கடிக்கெல்லாம் அடிக்கிறது.
மூணு கடிக்கிறது, இதுக்கு அடிக்கிறது, இது ரேஸ் அடிக்கிறது.
ஓ, இதுக்கு அடிக்கிறதில்ல. ஆ, பியாஜியோ மாதிரி பாருங்க. புதிய auto வந்து இறங்கிருக்கு. 21,50,000.
காரை ஹீட்
சீட்டு எல்லாம் அதே மாதிரி தான் இல்லை.
india செட் பண்ண
அப்போ ட்ரேசர் இது இருக்கு, கிருஷ் இல்லை. இப்போ 35 விரிவாகம் இருக்கு.
கொஞ்சம் விரிவாக இருக்கு இந்த auto.
லிட்டர் 35 பாவிக்குது உங்களுக்குள்ள. இப்போ அதெல்லாம் வந்து 25 26க்குள்ள அது பாவிக்குது.
45.
இது என்ன அழகா இருக்குது.
இது கூட பாரு, 45.
ஆ, இது என்னத்துக்கு இப்படி வச்சிருக்காங்க இந்த இது உண்டு? இதில் என்ன இருக்கு விடது?
கேஸ்
அப்போ கேஸுக்கு மூடுமா?
இல்லை இல்லை, கேஸ் நம்மளோட ஊருக்கு கேஸ் வரல.
ஆ, இந்த கேஸ் வரல, இந்தியாவுக்கு ஓடும்ல.
இந்தியாவுக்கு வந்து
அப்போ அதுக்குரிய ஸ்பேஸ் அதான். இப்போ ஹயர் ஓடுறதுக்கெல்லாம் இல்லை ஆகும் போல இருக்கு. ஆ,
அடுத்தது 6,50,000 காசு கையில் இருந்தால் லீசிங் போட்டு தரேன். எல்பி மட்டும்.
எல்பி மட்டும் அப்புறம் நீங்களா 650 கையில் ஏறணும். தந்தா எத்தனை வருஷத்துக்கு?
உங்களுக்கு எத்தனை வருஷம்? ஒரு வருஷம் பண்ணாங்க காசு.
ஆ ஆ, மாதம் அந்த அமௌண்ட்டை பொறுத்து இல்லை. அழகா இருக்குதாப்பா. சரியா அமௌண்ட் உண்டு இல்லை?
உங்களுக்கு ஊரில் ஓடுற பாட்டி சாமான் கேட்டால் உங்களுக்கு லாபம் கொடுக்குறது.
அப்படி ஒன்று இருக்குல்ல.
கொடுத்து போட்டு மாதிரி எடுக்கலாம்.
இப்போ ஓடுற பாட்டி வந்து இந்த
அந்த காசுக்கு கைக்கு கொடுத்து போட்டு லீசிங்கை போட்டு
இப்போ இதெல்லாம் வந்து இப்போ ஓடுற பாட்டி நான் நினைக்கிற மாதிரி 16 அப்படி 16 வரைக்கெல்லாம் கேட்காங்க.
பெட்டி தானே அந்த அளவுக்கு
இல்லை, நம்முடைய அப்படி கேட்காங்க. 16
கேட்டு அவங்களுக்கு கொடுக்கலாம்.
கொடுக்குற லாபம் என்ன கொடுத்து பார்த்தா நம்ம கொடுத்து போட்டு இதில் ஒன்று எடுத்தாலே நமக்கு இது ஃபியூலுக்கு லாபம் மேடாப்பா, பெட்ரோலுக்கு எல்லாம். எப்படி இருக்கு?
கொஞ்சம் இந்த கம்ஃபர்டபுள் குறைஞ்சிங்க.
துறைச்சிருக்கு கொஞ்சம் காப்பாற்றி அவன் கவனம் பார்த்துக்க.
சைட் அந்த புள்ளைய பார்த்தா திரும்ப துறைக்கிறது.
ஆ ம் இதெல்லாம் வந்து மீட்டர் எல்லாம் வந்து டிஸ்பிளே.
இன்றைக்கு காலையில் வந்து இது கிட்டத்தட்ட 8 auto எடுத்து கொடுத்தாச்சு.
ஆ இன்றைக்கு தானே வந்து ஆ கொடுத்துட்டேன்.
காலையில் 4 இடத்துக்கு வந்து 4ல் 1 இடத்துக்கு வந்தவர் எடுத்து கொடுத்துட்டாரு.
ஆ எடுத்துகிட்டு வந்தாலும் அப்படி வந்து
நான் ஒரு இந்த எடுத்து கொடுத்த auto வில் உண்டு ஓடி பார்த்த ஃபுல் பெட்ரோல் சாமான் ஃபுல்லாக லிமிட் பண்ணி இங்கேருந்து
இது வந்து ஆ ஆ 21.50 மாமா, 21.50. ஆ
ஒரு 10 போய் வந்தீங்க 1 லிட்டருக்கு
ஒரு லிட்டருக்கா?
ஆ
akkaraipattu இருந்தா akkaraipattu இருந்து பொத்தி இருக்கு ஒரு லிட்டர் இல்லை.
ஆ போய் வாரத்துக்கு 2 லிட்டர் காணுங்க.
இவ்வளோ ஸ்பேஸை பார்த்தீங்களா எப்படிங்கண்டு 4 பேர் இருக்கிற.
4 வரைக்கும் பின்னாடி
அடுத்தது அங்கெல்லாம் நாக்கள் இறங்கணும் அவசியம் இல்லை. இந்த டோரால் இண்டாக்க நின்று இது ஃபிக்ஸா?
இல்லை இல்லை இறந்துடலாம். அது
அப்போ இது டோர் இல்லை, இது அங்கெல்லாம் டோர் இல்லை. ஆ இது ஃபிக்ஸ் அப்போ.
உண்டு தான்.
ஆ
ஏண்டா சென்னை துறக்கையில எப்படி துறக்கிறது?
ஓ
இழுக்கணும், இழுத்து அங்கே இருக்கும், இழுங்க, அங்கே இழுங்க.
அதை இழுத்து புஷ் இழுத்து அப்படி சும்மா திறந்தா சரியாகும். ஆ
உங்களுக்கு பாக்ஸ் வைக்கிறேன்னு செட்டாக செஞ்சிருக்காங்க.
எதில்
அதாவது இதுக்கு இது இல்லை, ரிசோ இல்லை, ரிசோ இல்லை.
ரிசோ இல்லை.
இதில் 5 புள்ளி இருக்கு.
ஆ
5 புள்ளியில் ஒரு புள்ளிக்கு மேலே தான் காட்டும்.
ஆ ஆ
உங்களோட பெட்ரோல் கூட இருந்துச்சுன்னா சிவத்த புள்ளி விட்டு கூட மற்ற புள்ளியெல்லாம் பார்த்து சிவத்த புள்ளிக்கு வரக்குள்ள நீங்கள் பெட்ரோல் அடிச்சு 5 புள்ளி இருக்கு.
ம் ஆ அப்போ அது டிஸ்பிளேலேயே காட்டுமேனே.
டிஸ்பிளேலே காட்டும்.
இது வந்து ஸ்பீக்கர் செட்டப்பா?
ஸ்பீக்கர் செட் இங்கே இல்லை, அதுக்குள்ள இல்லை, நாம் வைக்கணும், நம்ம வச்சு எடுக்கணும்.
ஸ்பீக்கர் அதுக்குள்ளே இருக்கே இல்லை, நாம ஃபிட் பண்ணணும் அந்த கார்களில் சைட்டுக்கு வர மாதிரி இல்லை. பிரேக் எல்லாம் அதே மாதிரி தான் இருக்கு. ரெடிகேஷன் சொன்னால் 21,50,000. லீசிங் சொன்னால் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்களா?
அதாவது கம்பெனியால் வெளியாகின ப்ரைஸ் வந்துட்டு வேறு, இங்கே வந்து டிரான்ஸ்போர்ட் சாமான் அது இதெல்லாம் போல் எல்லாம் சேர்த்து இப்படி இந்த ப்ரைஸ்.
நாம எல்லாம் அந்த அந்த கணக்கு தான் முடியுது என்ன?
இது புக்கிங் மட்டும் புக்கிங் நம்ம தர மாட்டோம்.
இல்லை அதான் நாங்கள் அதான் பார்க்கணும். பின்னுக்கு ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? இதுக்கு நம்பர் என்ன வருது?
ஏபிபி இன்னும் ஒன்றும் வரல. போகிறோம் அது போகிறோம்.
ஏபிபி இல்லை
ஏபிபி இப்போ 3000 வச்சு தான் போவோம்.
வந்துரு. அப்போ 5000மா 10,000டா நம்பரில் 10,000 பெருமே.
10,000 10,000 வந்தது போகிறோம். மற்ற நம்பர் எல்லாம் வரும். தேவைன்னா காசு ஏற்றி தான் எடுக்கலாம்.
ஆ
அது ஹீட் ஃபிளக்,
ஹீட் ஃப்ளாக் வேறையா வச்சிருக்கேனே.
ஹீட் ஃபிளக் மற்ற அது இதெல்லாம் வந்துருக்கு. அது மாதிரி ஏகப்பட்ட சாமான் இருக்கு. இப்போ நம்மட இன்ஜின் எப்படி இல்லையே.
இனி அப்டேட் வேர்ஷன் தானே, அதுக்கேற்ற மாதிரி வந்துடு.
இது வந்து இன்ஜெக்ட் பம்ப்.
இன்ஜெக்டர் பம்பேனே.
ஒத்த ஃப்ளக் தானே அது?
ப்ளக் ஒன்று அதான் பாருங்க, ப்ளக் ஒன்று தான் இருக்குல்ல, ஒரு ப்ளக் தான் இருக்குது.
ஃப்ளக் ஒத்த ஃப்ளக் தான் வரும்.
இன்ஜெக்டர்
இன்ஜெக்டர் தானே?
இது ஃபியூல் டேங்க் எல்லாம் வந்து அதே கெப்பாசிட்டியான்ல?
அதே கெப்பாசிட்டி.
ஃபியூல் டேங்க் எல்லாம் அதே கெப்பாசிட்டியா?
ஃபீல் மட்டும் மாற்றலை. மற்றது சைலஞ்சரில் இதை மட்டும் கொஞ்சம் பெருசாக்கி வாயை மற்ற பக்கம் வச்சுக்காம ஹீட் ஃப்ளக் அது வாயை மற்ற பக்கம் வச்சுக்கலாம்.
ஓ, சைலஞ்சருக்கு இது இந்த இது வச்சுது பார்த்தீங்கன்னா. ஆ, வா என்ன இருக்கீங்களா?
மற்றது இன்ஜின்லேயே இருக்குது சைலஞ்சர் ஒயிட் சைலஞ்சர் பாரம் இல்லை. நம்மளோட டூ ஸ்ட்ரோக் ஆட்டோக்கு வரோம் அதே மாதிரி செட் பண்ணி
ஆ பார்த்தீங்களா, இது இந்த இது ஒன்று வச்சு சைலஞ்சர் இருக்கு. அந்த ஹீட்டுக்கு வச்சுக்க, ஹீட்டுக்கு எப்படி வச்சுக்கல?
ஹீட் ஃப்ளக் அது ஓவர் ஹீட் ஆகிடுச்சுன்னு சொன்னால்
ஓ, வந்த ஆட்டாடையெல்லாம் சைலஞ்சர் வெடிக்குது டக்கு டக்குன்னு.
அங்கே காட்டும்,
இது வந்து இந்த இப்படி ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்கிறதால இது ஒன்று வராது.
காப்பாற்றிக்கலாம். ஹீட் ஆகலை நிப்பாட்டிக்கலாம்.
காப்பாற்றிக்கலாம். ரெண்டு பச்சையும் ஒரு நீலம் மீக்கல.
நீளம் ரெண்டு பச்சை ஒரு பச்சை போயிட்டாரு.
ஆ, பச்சை ஒன்று போயிட்டு
லீசிங் போகிற
எடுத்து போல. இதை வந்து லீசிங்கில் எடுக்கிறேன்னு சொன்னா எவ்வளோ?
ஆரம்பம்
6.5 இல்லை, 6.50 கட்டணும்.
6.5 கடைசி பேமெண்ட் கொடுக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ விரும்பினாலும் நீங்கள் போட்டு எடுக்கலாம்.
விரும்பினதை உங்களுடைய அமௌண்ட்டை போட்டு நீங்கள் எடுக்கலாம்.
டவுன் பேமெண்ட் மேக்ஸிமம் 6,000.
6.5.
மினிமம் 4 வருஷம் போடுவோம். 5 வருஷம்.
அடுத்தது இதில் வாரண்டி உங்களுக்கு தானே 5 வருஷம் 4 வருஷம் இருக்கு என்ன, அது வந்து உங்களுக்கு இன்ஜின் எதுவும் அந்த இதில் கிடைக்கும். சரி,
உங்களுக்கு சரியான இது இருக்குது. பக்கத்தில் நல்லா எல்லாமே செட் ஆகும்.
எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸ்பீக்கர் எல்லாம் வைக்கிறது மாதிரி செட் பண்ணி சகல வசதியும் இருக்கு. சீட்டெல்லாம் நல்ல கொஞ்சம் இதெல்லாம் பின்னுக்கு கொஞ்சம் இட வசதி இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல இட வசதி. பின்னுக்கு டிக்கி எல்லாம் சைட்டுக்கு வந்து இந்த மிரர் மாதிரி ஒரு சீலையிலேயே அப்படி டைப்போட வந்துருக்கு.
வாங்கி கூட கிளாஸும் வைக்கலாம் போல.
இதுக்கா இது கிளாஸ் வைக்கிறேன்னா நான் பொடி அடிச்சா தான் வைக்கலுமாக்கும்.
இல்லை இல்லை, அதை பொடி அடித்து வைக்கலாம்.
பொடி அடித்து கிளாஸ் வைக்கிறேன்னா வச்சு எடுக்கலாம்.
நாம் வைக்கிறது இது கம்பெனியில் வர சீலை.
ஆ ஆ பொடி அடித்து வைக்கலும்ல.
ஒரிஜினல் கம்பெனி சீலை எப்படி தான்பா?
ஓ, நானும் எடுத்தேன் இந்த சீலையும் இந்த இந்தியாவில் போனாலும் எடுத்து கொண்டு வந்தேன்.
ஆ.
ஓ, இந்த சீலை ஆல்ரெடி அதில் இருந்த சீலை வந்து பழுதா போயிது. பழுதா பிறகு இந்தியாவுக்கு போன ஒரு ஆள் எடுத்து கொண்டு வந்து பாருங்க அதே மாதிரி.